வெகு நாளைக்கு முன்னால் ஒரு ஏழை மீனவனும் அவன் மனைவியும் கடற்கரை ஓரமாக உள்ள குடிசையில் வாழ்ந்து வந்தார்கள். அந்த மீனவன் தினமும் காலையில் கடலுக்கு போய் மீன் பிடித்து கொண்டு மாலையில்தான் வருவான். அவன் எவ்வளவு மீன் பிடித்து கொண்டு வந்தாலும் அவன் மனைவிக்கு திருப்தியே வராது. எப்பொழுது பார்த்தாலும் தன் கணவனை திட்டிக் கொண்டே இருப்பாள். அவன் மிகவும் பொறுமைசாலி. அவள் பாட்டுக்கு திட்டிக் கொண்டே இருக்கட்டும் என்று சகிப்புத்தன்மையோடு இருப்பான். வழக்கம் போலவே அன்றைக்கும் அந்த மீனவன் மீன் பிடிக்க கடலுக்குள் சென்றான். அவன் வீசிய வலையில் பெரிய மீன் ஒன்று மாட்டிக்கொண்டது. இதுவரை இவ்வளவு பெரிய மீனை அவன் பிடித்ததே இல்லை. இதை பார்த்தால் தன் மனைவி ரொம்பவே சந்தோஷப்படுவாள் என நினைத்து கொண்டான். அந்த பெரிய மீனை வலையோடு சிரமப்பட்டு இழுத்து கொண்டு கரைக்கு வந்தான். அப்போது அந்த மீன் பேச ஆரம்பிக்கவே மீனவன் அதை ஆச்சரியப்பட்டு பார்த்தான். ஐயா மீனவரே, தயவு செய்து என்னை கொல்லாமல் உயிரோடு விட்டு விடுங்கள். உண்மையிலேயே நான் மீன் இல்லை.
ஒரு முனிவரின் சாபத்தால் இப்படி மீன் உருவம் பெற்றேன். நான் ஒரு தேவகுமாரன். என் உயிரை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்றது அந்த மீன். இதை கேட்டு இரக்க குணம் கொண்ட அந்த மீனவன், கவலைப்படாதே, மனிதனைப் போல பேசும் உன்னை கொல்ல மாட்டேன், பயப்படாதே என சொல்லி வலையை விரிக்க அந்த மீன் உருவ தேவகுமாரனும் அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு கடலுக்குள் பாய்ந்து சென்றது. வெறும் கையோடு வரும் தன் கணவனை கண்ட மீனவனின் மனைவி கடு கோபம் கொண்டாள். கண்டபடி கணவனை திட்டினாள். அவளை அமைதிப்படுத்திய மீனவன் நடந்ததையெல்லாம் அவளிடம் தெரிவித்தான். அதை கேட்ட அவன் மனைவி, அப்படியானால் அந்த தேவகுமார மீனிடம் ஏதாவது வரம் கேட்டு வந்திருக்கலாமே என்றாள். என்ன வரத்தை கேட்பது? அப்போது எனக்கு வரம் கேட்க வேண்டும் என்று தோன்றவே இல்லை என்றான் மீனவன். நீ பொழைக்க தெரியாத மனுஷையா? குடிக்க கூழ் இல்லை, படுக்க பாயில்லை, ஓட்டை குடிசையில் வாழ்கிறோம். இதையெல்லாம் சொல்லி வரம் கேட்டிருக்கலாமே. சரி, இப்பவும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. அந்த அதிசய மீனிடம் போய் இந்த குடிசை பெரிய மாளிகையாக வேண்டும் என்று வரம் வாங்கி வா.
என்று நச்சரித்தாள். மீனவன் தயங்கினான். உதவி செய்துவிட்டு அதற்கு உபகாரம் பெறுவதில் அவனுக்கு உடன்பாடு இல்லை. போதும் என்ற மனம் படைத்தவன். ஆனால் பேராசை பிடித்த அவன் மனைவியை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக கடற்கரைக்கு போனான். மீன் உருவ தேவகுமாரனே, உங்களிடம் வரம் கேட்டு வரும்படி என் மனைவி சொன்னதால் வந்தேன். தயவு செய்து என் முன்னே வரும்படி விரும்பி வேண்டுகிறேன் என்றான். மீனவனுடைய குரலை கேட்டதும் அந்த மீன் அவன் முன்னே வந்தது. ம், உன் மனைவி கேட்ட வரத்தை சொல்லும், தருகிறேன் என்றது. என்னை பிடித்து விட்டபோதே நான் வரம் கேட்கவில்லை என்று என் மனைவி கோபித்து கொண்டாள். இப்போது அந்த சிறிய குடிசையில் வாழ மனமில்லாமல் ஒரு பெரிய மாளிகை வேண்டும் என்கிறாள் என தயக்கப்பட்டும் கூச்சப்பட்டும் கேட்டான் மீனவன். உன் மனைவியின் விருப்பப்படியே வரம் தருகிறேன். நீ உன் குடிசை இருக்கும் இடத்திற்கு செல். அங்கே அழகான பெரிய மாளிகையில் உன் மனைவி இருப்பாள் என்றது மீன். அதற்கு நன்றி சொல்லிவிட்டு சந்தோஷத்தோடு தன் குடிசை இருந்த இடம் வந்தான். அங்கு பெரிய அழகான மாளிகை இருந்தது. வாசலில் அவன் மனைவி நின்று கொண்டிருந்தாள். அந்த மாளிகை வீட்டில் சகல வசதிகளும் நிறைந்திருந்தது. ஒவ்வொன்றையும் அதிசயமாக பார்த்தான் மீனவன். அவன் மனைவி அடைந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. பார்த்தீர்களா, நான் உங்களை நச்சரிக்கவில்லை என்றால் இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைத்திருக்குமா என்றாள்.
ஒரு மாத காலம் அவர்கள் அந்த பங்களாவில் வாழ்ந்தார்கள். அப்போது அவன் மனைவி, இந்த பங்களா கூட சின்னதாக தான் உள்ளது. நமக்கு பெரிய அரண்மனை வேண்டும். வேலையாட்கள் வேண்டும். பொன்னும் பொருளும் நிரம்பி வழிய வேண்டும். இதை அந்த மீன் தேவகுமாரனிடம் வரமாக பெற்று வா என்றாள். இதை கேட்ட மீனவன் திடுக்கிட்டான். வேண்டாம், நமக்கு இந்த மாளிகையே அதிகம். மீண்டும் அந்த தேவகுமாரனிடம் சென்று வரம் கேட்க எனக்கு சங்கடமாக உள்ளது என்றான் மீனவன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இப்போதே சென்று வரத்தை வாங்கி வா. இல்லையானால் நான் சாப்பிட மாட்டேன். அது எத்தனை நாளாக இருந்தாலும் சரி என்றாள். இவள் வீம்பு பிடித்தவள்தான். தான் நினைத்ததை சாதிக்க நினைப்பவள். இவள் பிடித்த பிடியை விடவும் மாட்டாள். வேறு என்ன செய்வது? அந்த மீன் வடிவ தேவகுமாரனிடம் முறையிட வேண்டியதுதான் என மனதிற்குள் நினைத்து கொண்டு கடற்கரைக்கு வந்தான் மீனவன். குரல் கொடுத்தான். மீன் உருவ தேவகுமாரனும் அவன் முன்னே தோன்றினான். மன்னிக்க வேண்டும் தேவகுமாரா, என் மனைவிக்கு பெரிய அரண்மனை போன்ற மாளிகை வேண்டுமாம். பொன் பொருள் வேலையாட்கள் என சகல வசதிகளும் கொண்ட அரண்மனை வேண்டுமாம். இந்த வரத்தையும் தாங்கள் தந்தால் நலமாக இருக்கும் என்றான் மீனவன். உன் மனைவியின் விருப்பப்படி நீ கேட்ட வரத்தை தந்தேன். நீ செல்வாயாக என மீனவனை அனுப்பி வைத்தது. வரம் தந்தபடியே மாளிகை பெரிய அரண்மனையாய் மாறியிருந்தது. வேலையாட்கள், ஆடு மாடு குதிரைகள் என இருந்தன. ஓர் அறை முழுவதும் பொன்னும் நவரத்தினங்களும் கிடந்தன. தனக்கு கிடைத்த இந்த இன்ப வாழ்வை நினைத்து மீனவனுடைய மனைவி இன்னமும் சந்தோஷம் அடைந்தாள். இப்படியே இரண்டு மாதங்கள் சுகமாக ஓடியது. அப்போதும் மீனவன் மனைவிக்கு ஆசை அடங்கவில்லை. தன் கணவனை அழைத்தாள். எனக்காக நீ அந்த மீனிடம் சென்று வரம் வாங்கி வர வேண்டும் என்றாள். ம்ஹும், என்னால் இனி முடியாது என்றான். இல்லை, கண்டிப்பாக நீ வாங்கி வந்துதான் ஆக வேண்டும் என்று நச்சரித்தாள். சரி, என்ன வரம் கேட்பது என்றான். இந்த நாட்டுக்கு நான் அரசியாக வேண்டும், இந்த வரம் வாங்கி வா என்று நச்சரித்தாள். இது பேராசை இல்லையா? இதற்கெல்லாம் நீ ஆசைப்படலாமா என்றான் கணவன். உன் உபதேசம் எனக்கு தேவையில்லை, சொன்னதை செய் என்று கட்டளையிட்டாள். வேறு வழி இல்லாமல் கடற்கரைக்கு வந்து மீன் உருவ தேவகுமாரனிடம் தன் மனைவியின் வரம் பற்றி கேட்டான். அப்படியே நடக்கும் போ என்று அந்த மீனும் வரம் தந்தது. தன் அரண்மனைக்கு வந்தான் மீனவன். அரண்மனை முன்பாக படை வீரர்களும் அமைச்சர் பெருமக்கள் நாட்டு மக்கள் என குவிந்திருந்தனர். அந்நாட்டு மன்னர் தான் தேச பயணம் மேற்கொள்ள இருப்பதால் தகுதி வாய்ந்த மீனவன் மனைவிக்கு மகுடம் சூட்டி அவளை நாட்டின் அரசியாக அறிவித்துவிட்டு கிளம்பினான். சில மாதங்கள் அரசாட்சி புரிந்த மீனவன் மனைவி ஒரு நாள் தன் கணவனிடம், இந்த சின்ன நாட்டை ஆள்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் பல தேசங்களுக்கு ராணியாக வேண்டும். பல நாட்டு அரசர்களும் எனக்கு அடிபணிந்து கப்பம் கட்ட வேண்டும். போய் இந்த வரத்தை அந்த மீனிடம் கேட்டு வாங்கி வா என்றாள். இந்த விபரீத ஆசை எங்கு போய் முடியப் போகிறதோ என எண்ணியபடியே மீனவனும் வேறு வழியின்றி இந்த மீன் உருவ தேவகுமாரனிடம் சென்று வரம் கேட்டான். அந்த மீனும் அவன் கேட்ட வரத்தை தந்தது.
அவள் விருப்பப்படியே மகாராணி ஆனாள். அவளுக்கு கீழே பல தேசங்கள் கீழ்ப்படிந்தன. இப்படி சில காலம் போனது. ஒரு நாள் தேரில் நகர்வலம் வந்தாள் அந்த மீனவ மகாராணி. சுல்லென்று வெயில் அவள் மேல் அடித்தது. அந்த வெயிலின் கொடுமை கண்டு எரிச்சல் பட்டாள். இனி சூரியனும் சந்திரனும் நான் சொன்னால்தான் உதிக்க வேண்டும். என் உத்தரவை கேட்டுதான் மறைய வேண்டும். அதற்கு நான் பதினான்கு லோகங்களையும் ஆட்சி புரிய வேண்டும். அந்த வரத்தை உன் மீனிடம் வாங்கி வா என மனைவி சொல்ல மீனவன் திகைத்தான். உனக்கு புத்தி பேதலித்து விட்டதா? நான் போக மாட்டேன் என்றான். நான் சொல்வதை நீ கேட்டுதான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் நடப்பதே வேறு. என் ஆணையை நிறைவேற்றவில்லை என்றால் அது அரச குற்றமாகும். நான் கணவன் என்றும் பாரபட்சம் பார்க்க மாட்டேன் என்று மிரட்டலாகவே சொன்னாள். மீனவனும் வேறு வழியில்லாமல் கடற்கரைக்கு சென்றான். மீன் உருவ தேவகுமாரனை அழைத்தான். தன் மனைவி கேட்ட வரத்தை சொன்னான். அதை கேட்ட மீன் தேவகுமாரன், மீனவனே, நீ நல்லவன்தான். எதற்கும் ஆசைப்படாதவன். உன் மனைவி பேராசைக்காரி. இதுவரை கேட்டதையெல்லாம் உனக்காக கொடுத்தேன். உன் மனைவி இந்த அண்ட சராசர இயக்கத்தையே ஆட்டி பார்க்க நினைக்கிறாள். உன் முகத்திற்காக அவளை உயிரோடு விடுகிறேன். நீ போகலாம் என்றது. மீனவன் சோர்வோடு திரும்பி வந்தான். அரண்மனை இருந்த இடத்தில் பழைய குடிசை மட்டுமே இருந்தது. எல்லாம் இழந்து கிழிந்த உடையோடு அவன் மனைவி சோகமே உருவமாக அமர்ந்திருந்தாள். தன் பேராசைக்கு கிடைத்த பரிசை கண்டு மிரண்டு போயிருந்தாள். ஆனால் மீனவன் எப்போதும் போல அமைதியாக காணப்பட்டான். அடுத்த நாளிலிருந்து அவன் மீண்டும் கடலுக்கு மீன் பிடிக்கச் சென்றான்.
இவ்வாறாக பேராசையினால் பெருநஷ்டம் விளையும் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.